வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு வாழ்த்துகள். முக்கியமாக இந்த பதிவில் விருச்சிக ராசி நண்பர்களுக்குடைய வாழ்த்துகள். இவர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டினுடைய பலன்களை நம்ம எல்லா ராசிகளுக்கும் சொன்னது போல நியூமராலஜி அடிப்படையில் இந்த ஆண்டுக்குரிய எண்ணாகவும் இந்த கூட்டுத்தொகையாக ஒன்றாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதிக்குடைய ஒரு எண்ணாகவும் பார்க்கும் பொழுது ஒன்றாம் எண் சூரியனை குறிக்கக்கூடிய ஒரு வீடாகவும், மூன்றாம் எண் குருவினுடைய இவர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு வீடாகவும் வருவது ஒரு நல்ல யோகமான காலகட்டம். முதலிலேயே இவங்களுக்கு ஒரு நல்ல பலனை சொல்லக்கூடிய அளவிற்கு இவங்களுக்கு நல்ல காலம் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். முதலில் இவங்களுடைய ஆண்டுக்குரிய எண் இரண்டாயிரத்தி இருபத்து ஆறு சூரியனுடைய ஒன்னாம் எண் எண் எண்ணை குறிக்கக்கூடியது. அற்புதமான காலச்சக்கரத்தின் பூர்வ புண்ணியாதிபதி இவங்களுக்கு தொழில் ஸ்தானத்திற்குடைய பத்தாம் வீடு. ஸோ தொழில் ரீதியிலான பெரிய வளர்ச்சிகள், மாற்றங்கள், வெளிநாட்டு தொடர்பிற்காக தொழிலுக்கு ஒரு ஏற்றமான காலத்தை அடையக்கூடிய நிலைன்னு எடுத்துக்கலாம். அடுத்தது இவர்களுக்கு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குடைய எண் மூன்று என்று சொல்லக்கூடிய குருவினுடைய எண். இந்த மூன்று இவங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஐந்து குடைய பூர்வ புண்ணியாதிபதியும் தனாதிபதியுமான தனக்காரகனுமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல கிரகம். எல்லோருக்குமே உலகத்தில் மிக முக்கியமான சுபகிரகம். அது இவர்களுக்கு அற்புதமான ஐந்தாம் அதிபதியாக வருவது ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பை இவர்களுக்கு கொடுக்கிறது. நீண்ட நாள் இவங்க ஒரு சர்வைவல் மோடில் இருந்த நிலையிலிருந்து மெதுவாக அடுத்த கட்ட வளர்ச்சியை இவங்க அடைய போகிறார்கள். ஸோ இது ஒரு மகிழ்வான நிலையில் இவங்க இந்த பலனை தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முதலில் இந்த பத்தாம் வீட்டுக்குடைய சூரியனுடைய இந்த அடையாளம் தொழில் ரீதியிலான மாற்றங்களை இவர்கள் சந்திக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ஒரு முக்கியமான நிலை. வாழ்க்கை துணையுடைய ஒரு ஒரு ஆரோக்கியமாக இருக்கட்டும், ஓரளவிற்கு முன்னர் இருந்ததை விட எல்லாமே முன்னேற்றமாக இவங்களுக்கு இருக்கும். அடுத்தது குருவினுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமான நன்மைகளை காட்டுகிறது. இந்த குருவினுடைய அடிப்படையில் கோச்சார நிலையில் மட்டும் முதல் மூன்று நான்கு மாதங்கள் ஏப்ரல் மாதம் முடியும் வரை இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது, முடிவுகளில் சற்று நிதானத்தை கடைபிடிப்பது, ஒரு அவசரத்தை தவிர்ப்பது மட்டும் உங்களுக்கு ஒரு முக்கியமான நிலை. ஜூனுக்கு பிறகு அந்த ஜூன் மாதம் வரக்கூடிய குருவினுடைய பலன்கள் ஏப்ரல் இறுதியிலேயே அந்த பலனுடைய அந்த மாற்றத்தினுடைய பலன்களை கொடுக்க தொடங்கிவிடும். ஸோ இது ஒரு நல்ல பலன். முக்கியமாக சூரியன் உச்சமாக தமிழ் புத்தாண்டாக சித்திரை மாதத்தில் வரக்கூடிய நிலையிலேயே ரொம்ப பிரமாதமாக உங்களுக்கு பலன்கள் தெரிய ஆரம்பிக்கும். எல்லோருக்குமே இந்த பெயர்ச்சியுடைய பலன் ஏப்ரல் பதினான்கில் இருந்தே தெரியும் அப்படின்னு என்னுடைய கணிப்பாக நான் இங்கே கொடுத்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் உங்களுக்கு ஏப்ரல் வரை சற்று பொறுமை. அதற்கு பிறகு ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நிலையில் ஐந்தாம் அதிபதியான குரு கிரகம் அந்த ஐந்திற்கு ஐந்தில் கடகத்தில் உச்சமடைகிறார். அவர் முதலில் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ஸோ நீண்ட நாள் மனதில் இருந்த குழப்பங்கள், கன்ஃபியூஷன்ஸ், கவலைகள் எல்லாமே தீரும். என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற நிலையில் குடும்பமாக இருந்தாலும், இல்லைனா தொழில் ரீதியிலான குழப்பமாக இருந்தாலும், இல்லைனா பொருளாதாரத்திற்காக இருந்தாலும், எல்லாமே அவங்க அவங்களுடைய சூழலுக்கு ஏற்றாற் போல ஏதாவது செய்வதற்குடைய பாசிட்டிவான ஒரு சொல்யூஷனை நோக்கிய விஷயங்களாக உங்களுக்கு நடக்க தொடங்கும். அடுத்ததாக குருவினுடைய பார்வை இரண்டாம் பகுதியாகிய இந்த ஆண்டில் மூன்றாம் வீடு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உச்சமாகக்கூடிய வீடு. ரொம்ப அற்புதமாக குருவினுடைய வீட்டிற்கு அடுத்த தன தனஸ்தானத்திற்கு தனஸ்தானமாகிய பாவாத் பாவக அடிப்படையில் உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு கிரகம் பெரிய தைரியத்தை கொடுப்பார். ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எப்பொழுதுமே தைரியம் அப்படிங்கிறது குறைவில்லாத நிலை அப்படின்னு சொல்லலாம். இது முக்கியமாக உங்களுடைய ராசிநாதன் உச்சமாக வரக்கூடிய செவ்வாயுடைய உச்ச வீடாக இருக்கும் மகரத்தை குரு பார்ப்பது, ஐந்தாம் அதிபதியான குரு பார்ப்பது ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான பலன்கள். எல்லோருக்குமே குரு கிரகம் மூன்றாம் வீட்டை பார்ப்பது வேறு, உங்களுக்கு ஐந்து குடையவராக இருந்து அவர் மூன்றாம் வீட்டை பார்ப்பது ரொம்ப பெரிய ஒரு நீண்ட நாள் முயற்சிகளுக்கான பாசிட்டிவான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படும். அதனால் ஒரு பெரிய தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொருளாதாரத்திலுமே ஒரு சிறப்பான நல்ல நிலை. முக்கியமாக மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு வெளியூர் வெளிநாடு படிப்பிற்காக நீண்ட நாள் முயற்சி செய்தவர்களுக்கு இந்த ஆண்டு சக்சஸ்ஃபுல்லாக அவங்க விரும்பியபடி அந்த ஒரு பிரயாணங்கள் அமையும். ரொம்ப நல்ல ஒரு நைன் தௌசண்ட் சொல்லக்கூடிய வீட்டில் குரு கிரகம் இருப்பது, லாங் டிராவல்ஸை குறிக்கக்கூடிய மேல் படிப்பு, ரொம்ப நல்ல ஒரு ஒரு படிப்பிற்கான ரொம்ப எக்ஸ்ட்ரீமான நல்ல பலன்கள், நினைத்த யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிக்கக்கூடிய நல்ல நிலை விருச்சிகத்திற்கு அமையும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், புத்திரஸ்தானத்திற்கு சாதகமான இருந்த இந்த குரு கிரகம் உங்களுடைய ராசியை பொறுத்தவரை பாதக வீடாக இருப்பதனால் குழந்தைகளுக்கு வளர்ச்சியை கொடுத்தாலும் அந்த குழந்தைகளோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது நீங்க ரொம்ப நினைத்து இழுத்த இழுப்பிற்கு குழந்தைகள் வருவாங்க அப்படின்னு நினைத்தால் ஸோ நீங்க தான் கொஞ்சம் அதில் ஏமாந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் நீங்க இன்னமும் விட்டு கொடுக்க வேண்டிய நிலையாக இருக்கலாம். ஆனால் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்த குருவை விட ஏப்ரல் மே மாதத்திற்கு பிறகு குரு வந்து ஒன்பதாம் வீட்டில் உச்சமாக இருந்து உங்கள் ராசியையும் பார்க்கக்கூடியது. கண்டிப்பாக குழந்தைகள் ஓரளவிற்கு இறங்கி வருவார்கள். ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் பெட்டர்மெண்ட் இருக்கும். காதல் தொடர்பான விஷயங்களில் ஒரு ஏற்றமான நிலை விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் ஏற்படும். உங்களோட குழந்தைகளுக்குமே காதல் ரீதியிலான விஷயங்கள் ரொம்ப நல்ல வளர்ச்சியாக இருக்கும். குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம், உங்களுக்கு குழந்தை பாக்கியம். இந்த விருச்சிக ராசியில் ரொம்ப அற்புதமான நல்ல நிலை. ஐந்தில் இருந்து நீண்ட நாள் மன ஆரோக்கியத்திற்கு ஒரு எரிச்சலை கொடுத்து கொண்டிருந்த இந்த சனி கிரகத்தை இந்த குரு கிரகம் உங்களுடைய பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்தையே பார்த்து வலுப்படுத்துவது ஒரு நல்ல பலன் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக அந்த சனியுடைய அந்த நீண்ட நாள் குழப்பத்தை போக்குவதற்கு ஒரு முறை நீங்க குலதெய்வ வழிபாடு செய்து கொள்வது, இந்த ஆண்டு ஏப்ரல் மே மாதத்தை ஒட்டி நீங்க செய்து கொள்வது ஒரு ஒரு thanks giving அப்படின்னு சொல்வார்கள், அது போல இருக்கலாம். இதுவரை உங்களை பாதுகாத்து கொண்டிருந்த அந்த ஏதோ ஒரு தெய்வ அனுகூலம், அந்த ஒரு தெய்வ சக்திக்கு நீங்க நன்றி சொல்லக்கூடிய அமைப்பாக இதை நீங்க எடுத்துக்கலாம். இந்த மே மாதத்திற்கு பிறகு பல நாள் தொல்லை நீங்கும், வாழ்க்கையில் இந்த பழைய தொல்லைகள் திரும்ப வராது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு நல்ல பலன்களை சொல்லக்கூடிய வாய்ப்பை விருச்சிகத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய கடவுளுக்கு தான் நம்ம நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் கடந்த காலங்களில் ஆறு, ஏழு, எட்டு இந்த மூன்று வீடுகளில் குரு கிரகம் கோச்சாரத்தில் செல்லும் பொழுது அது ஒரு பெரிய தொல்லையாகவே கருதப்படுகிறது. தனகாரகன் இயற்கையான சுபகிரகம், உங்களுக்கு ஐந்து குடையவர், குழந்தைகள் உங்களுடைய ஒரு பணத்திற்குடைய முக்கியமான ஒரு சோர்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். உங்களுடைய புத்தியில் இருக்கக்கூடிய மன மகிழ்ச்சின்னு எடுத்துக்கலாம். தூக்கத்தை குறிக்கக்கூடிய அளவிற்கு காலச்சக்கரத்திற்கு தொடர்பான வீடாக வருவதனால் ஒரு தூக்கத்தை இழந்த நிலைனே சொல்லலாம். ஒரு ஒன்று இரண்டு மணி நேரம்தான் விருச்சிகத்திற்கு தூக்கம் கடந்த மூன்று ஆண்டுகளாக. இப்பொழுது இந்த இந்த ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு நீங்க நல்லா தூங்கக்கூடிய நிலையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தைரியம், தன்னம்பிக்கை இருக்கும். ஓரளவிற்கு அளவான தைரியம் மட்டும் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் போதும் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். தைரியஸ்தானத்தை குரு பார்ப்பது உங்களோட ராசிநாதன் உச்சமாவதனால் ஓரளவிற்கு சுய தொழில் பண்ணக்கூடிய நண்பர்கள், உங்களுக்கு ஆல்ரெடி ஒன்றாம் வீடாக வரக்கூடிய இந்த ஆண்டுக்குடைய ஒரு ஹைலைட்டான எண் தொழிலை குறிக்கக்கூடிய வீடாக இருப்பதனால் கடன்கள் வாங்கி சிலர் தொழில் தொடங்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கும் கடன் ஸ்தானத்திற்கும் ஆகிய ஒன்று ஆறு கூடிய செவ்வாய் மகரத்தில் உச்சமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீட்டை குரு பார்ப்பதனால் உங்களோட புத்தி ஸ்தானாதிபதி குரு பார்த்து ஓரளவிற்கு கடன் வாங்கக்கூடிய நிலையாக இல்லாமல் சற்று உங்களுக்கு ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸை கொடுக்கலாம் ஒரு சிலருக்கு. ஸோ நீங்கள் கொஞ்சம் கடன்கள் வாங்கி தொழில் பண்ணக்கூடிய நண்பர்களாக இருந்தால் உங்களுடைய கடன் தொகையில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. அதை தவிர இந்த ஆண்டு உங்களுக்கு வேற பிரச்சனை அப்படின்னு பெ- பெரிதாக எதுவும் இல்லை. ஆனால் சனியுடைய சுயசாரத்தில் உள்ள அமர்வு இந்த ஆண்டு ஜான்ல இருந்தே பார்த்தீங்கன்னா சுயசார சனி குரு குரு அமர்ந்த வீட்டை பார்ப்பதனால் அது பெரிய பிரச்சனை இல்லை. கடகத்துக்கு ஓகே. கன்னிராசியை பார்க்கிறார், உங்களுடைய தனஸ்தான வீடாக வரக்கூடிய தனுசை பார்க்கிறார். தனுசு ராசி உங்களுடைய வாக்குஸ்தானம், பேச்சுஸ்தானம். இது பொருளாதார ரீதியில் பிரச்சனையை கொடுக்காது. ஆனால் ரிலேஷன்ஷிப் வகையில் உங்களோட பேச்சினால் சில குழப்பங்கள் வரலாம். ரொம்ப ரொம்ப கவனம் கவனம். அடுத்ததாக லெவன்த் ஹவுஸ் ஆகிய கன்னிக்கு சனி நேரடி பார்வை கண்டகச்சனியான நின்று பார்ப்பது உங்களுடைய எல்டர் சிப்ளிங்காக இருக்கலாம். இல்லை எல்லா விஷயங்களும் நீங்கள் நினைத்த அளவிற்கு அப்படிங்கிற ஒரு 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 பர்சன்டேஜ் நூறு பர்சன்ட் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு எண்பத்தி ஐந்து சதவிகிதம் விஷயங்கள் பக்காவாக நடந்தாலே ஒரு சந்தோஷப்பட வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த லெவன்த் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன், அந்த நினைத்தது போல நினைத்த காரியத்தை ஜெயிக்கக்கூடிய வீட்டிற்கு சனி பார்வை இருப்பதனால் இந்த எல்லா விஷயங்களும் ஒரு தொண்ணூறு பர்சன்ட்டுக்குள்ள சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தாலே பெரிய விஷயம். கடந்த காலத்தை மறக்காமல் இருந்தால் நமக்கு அந்த கிராட்டிடியூட் தோன்றும். அடுத்ததாக இந்த லெவன்த் ஹவுஸ் உங்களுடைய மூத்த சகோதரர்கள், அவங்களோடு சில போராட்டமான நிலையாக இருக்கலாம், சில மன வருத்தங்கள், மன அழுத்தம் ஏற்படலாம். இதையும் நீங்க சூழலுக்கு ஏற்றாற் போல பார்த்து கொள்வது நல்ல நிலை. மொத்தத்தில் கடந்த காலகட்டங்களில் இருந்த நிறைய விஷயங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு பெரிய ஒரு ரெமடி கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த இயற்கையே விருச்சிக ராசிக்கு ஒரு நல்ல ஒரு பதிலை கொடுத்திருக்கிறது. ஒரு சுமூகமான பாசிட்டிவான நல்ல பதிலை கொடுத்திருக்கிறது. குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறத நீங்க ஓரளவிற்கு குழந்தைகளிடம் இன்சிஸ்ட் பண்ணக்கூடிய நல்ல நிலை. அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த சிரமமும் இல்லாமல் இந்த புத்திரஸ்தானத்தை புத்திரகாரகன் தொடர்பு கொள்ளும் பொழுது நம்ம சிரமப்படாமல் எந்த விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் இல்லைன்னா ரொம்ப ஒரு ஒரு அதிகமான அழுத்தம் இல்லாமல் எளிதாக அந்த காலகட்டத்தை கடக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறத நீங்க புரிய வைத்தால் விருச்சிகத்திற்கும் இந்த காலகட்டம் அந்த புத்திரஸ்தானத்திற்கு பலமான நிலை. ஒரு குழந்தைகளுக்கான குழந்தை பாக்கியம் அப்படின்னு எடுத்துக்கொண்டாலும் இது ரொம்ப எளிதான நிலை. ஸோ இதை நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்வது, மேன் மேலும் தாமதம் இல்லாமல் அவங்க பயன்படுத்திக் கொள்வது ரொம்ப நல்ல நிலை. ஸோ இது ரொம்ப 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 அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு குருவினுடைய நிலையும் சரி, பத்தாம் அதிபதியான கேந்திராதிபதியுடைய ஒரு வீட்டுடைய தொடர்பாக இந்த ஆண்டு பிறப்பதனால் உங்களுடைய தொழில் வந்து எல்லா நிலையிலும் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தைரியமாக, ஒரு ஸ்பைன் போல, முதுகெலும்பு போல உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்வது மிகையாக இருக்காது.